கோவை முல்லை தற்காப்பு கலை மற்றும் பயிற்சி கழகத்தை சேர்ந்த மித்ரன் எனும் சிறுவன் ஒரு மணி நேரம் முப்பத்தாறு நிமிடங்களில் பதினைந்து கிலோ மீட்டர் ஓடியபடி பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபது தடவை சிலம்பம் சுழற்றி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். கோவை சின்னவேடம்பட்டி மற்றும் சேரன் மாநகர் பகுதியிலுள்ள முல்லை தற்காப்பு மற்றும் விளையாட்டுக் கழகத்தில் ஐந்து வயது முதலான மாணவ மாணவிகளுக்கு தமிழக பாரம்பரிய கலைகளான சிலம்பம், அடிமுறை, வேல்கம்பு, வாள்வீச்சு, வளரி மான்கொம்பு, சுருள்வாள் போன்ற பயிற்சிகள் பாரம்பரியம் மாறாமல் கற்றுத்தரப்பட்டு வருகிறது. மேலும் இங்கு நன்கு பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் பலர் பல்வேறு உலக சாதனை நடத்தி தொடர்ந்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகின்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்டர் India Book of World Record, American Book of World Record, European Book of World Record, இந்த மூன்று இன்டர்நேஷனல் புக்கோடைய கோவை மாவட்ட தலைவர் பிரகாஷ் ராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் ஒன்பது வயசு சிறுவன் மித்ரன் அப்படிங்கக்கூடிய மாணவர் வந்துட்டு தொடர்ந்து ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் ஓடி சிலம்பம் சுற்றி, அது ஒரு ஹேண்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி பதினாயிரத்தி ஐநூற்றி இருபது முறை சு சுழற்சி முறையில் இந்த புக் ஆஃப் ரெக்கார்டில் வந்துட்டு இடம் பிடிச்சிருக்காரு. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நடுவர்களாகவும் தீர்ப்பாளராகவும் பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்து அதை அங்கீகரிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸோடைய தலைவர் வந்துட்டு நேரில் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்த மாணவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு மூணு வருட காலமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிலம்பம் கற்று கலை வந்து.